ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சினிமா இன்டர்வியூல நாங்கள் வந்திருக்கிறது. ஸோ இது கூட ஃபர்ஸ்ட் படம் நான் பண்ணும்போது எப்படி அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு ஹீரோயினாக நான் செம்பரத்தில் நடிச்சிருக்கணும். இந்த LENIN PANDIYAN நடிக்கிறது கூட அப்படிதான் நடந்தது. ஏன்னா நான் ரொம்ப வருஷமா பாலிடிக்ஸ்ல இருக்கிறதுனால, ஃபுல் டைம் சர்வீஸ் பண்ற மோட்டிவ்ல இருக்கிறதுனால படங்கள் நான் பண்ணல. ஏன்னா என்னால் வந்து ப்ரொடியூசருக்கோ இல்லை டைரக்டருக்கோ அந்த டேட் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு தான் நான் சினிமாஸே நடிக்கல. ஒன்லி டிவியில் வந்து தெலுங்குல சில ஷோஸ் அண்ட் தமிழில் சில ஷோஸ் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருக்கேன், ஜட்ஜாக பண்ணியிருக்கேன். ஆனால் என்னோட ஃப்ரெண்டு சுப்பு சார், ஸோ இந்த மாதிரி சத்யஜோதி ஃபிலிம்ஸில் ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த ஸ்டோரி கேட்கும்போது நீங்கள் நடித்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த கேரக்டர்னு சொல்லும்போது, இல்லை சுப்பு நான் அந்த பண்ணுறது இல்லையேன்னு. இல்லை இல்லை நீங்கள் ஒரு வாட்டி கதை கேளுங்க, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சா பண்ணு, இல்லைன்னா ப்ரெஷர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வீரா பண்ணும்போது நாங்கள் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா ப்ரொடக்ஷன் பண்ண படத்தில். ஸோ அதனால ஒரு ஃப்ரெண்டாக அவர் சொல்கிறாங்கன்னா ஏதோ இருக்கும் இந்த கதையிலன்னு சொல்லி கதை கேட்டேன். கேட்கும்போது ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்துச்சு இந்த கேரக்டர் சந்தானம். ஸோ உண்மையிலே ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க, அது கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு ஓகே சொல்லியிருக்கேன். அண்ட் ஆல்மோஸ்ட் 2-3 ஷெட்யூல்ஸில் சிங்கிள் ஷெட்யூலில் முடிக்கணும்னு நினச்சோம். ஆனால் அந்த ஹெவி ரைன்ஸ்னால ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூ கங்கை அமரன் சாருக்கு வந்ததுனால ஸோ கண்டினியூஸாக பண்ண முடியாமல் ஒரு 3 ஷெட்யூலில் முடிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் அந்த போஸ்டர் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும். ஸோ எவ்வளோ ஹார்ட் டச்சிங்காக, எவ்வளோ ஒரு வில்லேஜ் பேக்ட்ராப்பில் ரொம்ப வருஷம் வந்து சிட்டியில் எல்லாம் பிஸி லைஃப்பில் வந்து திருப்பி ஒரு வாட்டி உங்கள் எல்லாருமே எல்லாரையும் நாங்கள் வந்து அந்த வில்லேஜுக்கு கொண்டு போய் அந்த வில்லேஜில் இருக்கிற ஒரு என்ன ரியல் லவ், ரியல் அந்த அஃபெக்ஷன், அந்த எமோஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிற ஒரு இதுவே இந்த LENIN PANDIYAN. ஏன்னா இதில் வந்து நான் கங்கை அமரன் சார் பேரை பண்ணியிருக்கோம். ஸோ கங்கை அமரன் சார் என்னை வந்து கார்லேருந்து இறங்கி ஷார்ட் வரும்போதே எப்பவுமே பாட்டு பாடுவார். என்னோட ட்ரீம் கேர்ள் நீங்கள், ஒரு காலத்தில் உங்கள் படம் உங்கள் சாங்ஸ் பார்த்தேன்னா இன்னைக்கு உங்க கூட நான் ஹீரோவா நடிக்கிறேன்னு சொல்லி அவர் டெய்லி ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணும்போது எனக்கு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவர் ஒரு லெஜெண்ட், ஒரு மியூசிக் டைரக்டர், ஒரு 18 படம் டைரக்ட் பண்ணவர். ஸோ அவ்வளோ ஜோவியலா நம்ம கூட அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக இருக்கிறது எங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருந்தது பர்ஃபார்ம் பண்ணும்போது. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஆக்டிங்னா அதுவும் village subject, pure Madurai language பேசணும். ஸோ அந்த கம்ஃபர்ட் ஜோன் அவர் கொடுத்துருக்காங்க. அண்ட் சிவாஜி சாரோட பேரன் தர்ஷன் தான் இதில் ஒரு ஹீரோ ரோல் பண்ணுறாங்க. ஸோ அந்த பையனும் அந்த சிவாஜி ஃபேமிலிங்கிற பெந்தா இல்லாமல் எங்கள் எல்லாரும் கூட ஒரு நியூ கமர் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி எங்கள் கூட உட்காந்துட்டு, ஸோ ரிஹர்சல் பண்ணும்போது, சாப்பிடும்போது, ஸோ ஷார்ட் பண்ணும்போது எங்கள் கூடவே இருக்கிறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்கவுங்க கேரவானில் போய் உட்காந்துருவாங்க. ஸோ டிஸ்கஷன் பண்ண முடியாது. ஸோ அவுட்கம் கூட அந்த அளவுக்கு பழைய படத்தில் இருக்கிற மாதிரி அந்த அவுட்கம் இந்த படத்தில் வந்திருக்குன்னா அது எல்லா ஒரு டீம் ஒர்க்கை நாங்கள் ஒர்க் பண்ணதுனால. அண்ட் டைரக்டர் பாலச்சந்திரன் சார் பற்றி முக்கியமாக சொல்லணும். அந்த பேர்லவே ஒரு பவர் இருக்கு. ஸோ அந்த பழைய பாலச்சந்தர் சார் மாதிரி இப்போ இருக்கிற இந்த எங்கள் டைரக்டர் புது பாலச்சந்திரன் வந்து பெரிய டைரக்டர் ஆகணும்னு நான் பர்சனலாக பிளெஸ் பண்ணுறேன். ஏன்னா அவங்க கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, அந்த சினிமாவை லவ் பண்ணி அவர் ஒரு கதை எழுதுனது அவர் ஃபீல் பண்ணி அவர் ஆல்ரெடி அவர் மைண்ட்ல அந்த படம் எடுத்து முடிச்சிட்டாரு. அதனால தான் அவர் நெரேட் பண்ணும்போது எங்களுக்கு ஈஸியா இருந்தது அது நடிக்கிறதுக்கோ அந்த டயலாக் சொல்றதுக்கோ. ஏன்னா அவரே சொல்லி கொடுப்பார். இப்போ நான் என்ன பாடி லாங்குவேஜ், எப்படி உட்காரணும், எப்படி பேசணும், எப்படி கை ஆட்டணும், எப்படி பார்க்கணும், எல்லாமே அவர் பர்ஃபெக்ஷன். எனக்கு இப்படிதான் வேணும், எங்க ஊர்ல நான் இப்படிதான் இந்த ஏஜ் குரூப் இந்த கேரக்டர் இப்படிதான் நான் பார்த்திருக்கேன்னு சொல்லிட்டு அவர் பொறுமையா எங்களுக்கு சொல்லி கொடுத்து எல்லாருக்கும், நான் எனக்கும் கங்கை அமரன் சாருக்கு, தர்ஷனுக்கு, ஹீரோயினுக்கு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து அவருக்கு என்ன தேவையோ அது எங்க கிட்ட வாங்கியிருக்காங்க. அதனால கண்டிப்பா ஜனங்களுக்கு இது பிடிக்கும் இந்த படம். அண்ட் அவங்க வந்து வரவேற்பாங்க, எங்களை வந்து மறுபடியும் பிளெஸ் பண்ணி நான் ஒரு ரவுண்ட் வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
மேடம், தமிழ் சினிமாவில் எவ்வளவோ ஹீரோயின் நடிச்சிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தான் பாட்டு எழுதுனாங்க, தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டு அழகுன்னு எழுதுனாங்க. நீங்கள் தமிழ் சினிமாவை மிஸ் பண்ணுவீங்களா? தமிழ் படங்கள்லாம் பார்க்குறீங்களா? இப்போ உள்ள ஹீரோயின் உங்களுக்கு யார் யார் பிடிச்சிருக்கு?
எனக்கு முதல்ல இருந்து படங்கள் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். நான் ஹீரோயின் ஆகிறதுக்கு முன்னாடில இருந்து ஸ்கூல் கட்டடிச்சு, காலேஜ் கட்டடிச்சு நிறைய படங்கள் பார்த்துருக்கோம். ஆனா நான் ஹீரோவா யாரே வந்து என்னோட ஹீரோ நினைச்சு நான் ஒரு ஃபேனா இருந்தேனோ அவங்க கூட நான் நடிக்கும்போது த்ரில்லிங்கா இருந்துச்சு. தெலுங்குல வந்து நாகார்ஜுன் சார் கூட நடிக்கும்போது, சிரஞ்சீவி சார் கூட நடிக்கும்போது, தமிழ்ல வந்து கார்த்திக் சார் நான் எப்பவுமே சொல்லுவேன் ஆல் டைம் ஃபேவரட். ஸோ நாங்கள் திருப்பதியில் இருக்கும்போது அக்னி நட்சத்திரம் படம், மௌனராகம் படம், அப்படியே வருஷம் 16. ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்து நாங்கள் ஒரு ஃபேனாக இருந்த நாங்கள் உன்னிடத்தில் என்னை கொடுத்து நான் அவர் கூட நடிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. அண்ட் அந்த படம் சூப்பர் ஹிட்டாக எனக்கு ஒரு ஸ்டேட் அவார்ட் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் வரும்போது இன்னும் சந்தோஷமா இருந்தது. ஸோ மறுபடி நான் பாலிடிக்ஸ்ல இருந்தாலும் ஃபிலிம்ஸ் பார்ப்பேன். எல்லா படம் அப் டு டேட்டு எல்லா படம் நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா எங்கள் எல்லாருக்குமே அந்த ஃபிலிம் பிளட் இருக்குது, எனக்கும் செல்வாக்கு என் பசங்களுக்கு. ஸோ எல்லாருமே ஃபிலிம் பார்க்குறதுன்னா ரொம்ப சந்தோஷமாக தியேட்டர் போய் பார்ப்போம்.
அண்ட் ஹீரோயின்ஸ் எல்லாம் நாங்கள் சொல்லுவாங்க, ரெண்டு ஹீரோயின் இல்லை ரெண்டு லேடி சண்டை போடுவாங்க, ஜெலஸ். எங்களுக்கு அது எப்பவுமே இல்லை. நீங்கள் எங்களோட லைஃப் பார்த்தீங்கன்னா நான், குஷ், மீனா, ரம்பா, தேவயானி, ரம்யா கிருஷ்ணன், நாங்கள் எல்லாம் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். இப்போ கூட நீங்கள் ரீசெண்டாக எங்கள் ஃபோட்டோஸ் பார்த்துருப்பீங்க. அவங்க நகரிக்கு வருவாங்க, நான் வந்து ரம்பா வீட்டுக்கு வருவோம். அப்போ எல்லாரும் அங்கே வந்து லஞ்ச் பண்ணுறது. ஸோ இவங்களே ப்ரிப்பேர் பண்ணுவோம். ஏன்னா ஊட்டி விடுவாங்க ரம்பாக்கு எல்லாம் ரொம்ப இன்னோசென்ட்டா. மீனா எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. நாங்களாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்போம். ரம்யா, நான், தேவயானி, மீனா, ரம்பா எல்லாம் ரொம்ப அந்த பேபி மாதிரி இருப்பாங்க. ஸோ அவங்க அம்மா அவங்க பக்கத்துல உட்காந்து அந்த ஷார்ட் கேப்ல ஊட்டி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களே இப்போ வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் மதரா அவங்க வந்து ஃபேமிலி மெயின்டைன் பண்ணாமே வந்த ஃப்ரெண்ட்ஸு கூட சமைச்சு வைக்கிறது, அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீலிங். அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரீசெண்டாக நாங்கள் எல்லாம் அது மாதிரி மீட் பண்ணி குக் பண்ணி சாப்பிடும்போது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க ஆன்லைனில், ஆன் இதில். ஸோ அந்த மாதிரி மீட் பண்ணுறோம் ஃபங்க்ஷன்ஸில், பர்த்டேஸில், இந்த மாதிரி. ஆனால் ஒரு படம் மூலியமாக மறுபடி வந்தது வந்து நான் LENIN PANDIYAN. ஸோ இந்த ட்ரைலர் வந்து போஸ்ட் பண்ண உடனே ஃபஸ்ட்டு அதுக்கு ரீட்வீட் பண்ணது குஷ்பு. ஸோ எப்பவுமே அவங்க வந்து அவங்க எங்களோட சீனியர், ஆனால் எப்பவுமே எங்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக இருந்து எல்லாரையும் கனெக்ட் பண்ணுற ஒரு கேரக்டர் குஷ். உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. எல்லாரையும் ஒரு இடத்துல அந்த என்ன சொல்லுவாங்க, கனெக்டிங் பீப்புள்னு சொல்லுவாங்க. அது வந்து குஷ் எப்பவுமே செய்வாங்க. அதுக்கப்புறம் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் பிரபுதேவா, அவர் ட்வீட் பண்ணாரு. ஸோ பிளெஸ் பண்ணாங்க, நீங்கள் மறுபடியும் இண்டஸ்ட்ரிக்கு வந்தது ஹாப்பியாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இனி அடுத்தடுத்த திரைப்படங்கள்ல பார்க்கலாம் மேம், தமிழ் படம்.
கண்டிப்பா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் இருந்தால் பண்ணுவேன். சும்மா பெரிய படம் 10ல் 11வது தான் நிற்கிறதான எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ ரோஜா பண்ணுறாங்கன்னா அது ஒரு எதிர்பார்ப்போட வருவாங்க. ஸோ அப்படி வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட கேரக்டர் அந்த படத்தில் இருக்கணும்.
நீங்க இருக்கும்போது ஒரு சினிமா ஒரு கட்டமைப்பு இருந்திருக்கும். அது ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப நீங்க வரும்பொழுது பல மாற்றங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும்.
ஓகே,
படப்பிடிப்பு தளங்களையா இருக்கட்டும், இல்ல அந்த படம் எடுக்கிற விதங்களா இருக்கட்டும், எப்படி இருந்தது? அதை எப்படி அடாப்ட் பண்றது எப்படி இருந்தது?
நான் ஃபர்ஸ்ட் வரும்போது ஒரு லவ் ஸ்டோரியில் ஹீரோயினாக நடிச்சதுனால அந்த ஒரு கிரேஸ் இருக்கும் இல்லையா, ஒரு யங்ஸ்டர்ஸ்ல எல்லாம் ஒரு ட்ரீம் கேர்ள் ஒரு கிரேஸ் இருந்தது. அண்ட் அந்த படம் செம்பருத்தி சூப்பர் டூப்பர் ஹிட்டை நிறைய பேருக்கு கனவு கன்னியா இருக்கும் போது அது ஒரு டிஃப்ரெண்ட் இதில் என்ன பார்ப்பாங்க. ஸோ இப்போ ஆஃப்டர் ஏன்னா ரொம்ப டிராவல் பண்ணிட்டோம், சினிமா முடிஞ்சு பாலிடிக்ஸ்ல. ஸோ என்னோட செகண்ட் சைடு கூட நீங்க பார்த்துட்டீங்க. சாஃப்டா ஒரு ரோஜாவை பார்த்தீங்க, அப்படியே பாலிடிக்ஸ்ல ஒரு டைனமிக்கா ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ரஃப்பான ஒரு இது பார்க்கும்போது இப்போ ஒரு இமேஜ் இருக்கும். அப்போ வந்து ஒரு இமேஜ், இப்போ ஒரு இமேஜ். இந்த எல்லாம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் இப்போ நான் நடிக்கிற இந்த படத்து மேல எல்லாருக்குமே ஒரு என்னென்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
இந்த கதை மட்டும்தான் ஏன் ஒத்துக்குனாங்க, இதுல என்ன பிடிச்சிருக்கு, அவ்வளோ நல்ல கேரக்டர் இருந்தால் தானே ரோஜா பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு அட்ராக்ஷன் இந்த படத்துக்கு இருக்கு. ஸோ எனக்கு கூட நான் பண்ணும்போது ஒரு ரீஎன்ட்ரிங்கிற போது ஜனங்களுக்கு வந்து பிடிக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதில் அந்த சந்தானம் கேரக்டருங்கிறது ஒரு இன்னோசென்ட்டாக பார்க்கறதுக்கு ஒரு வில்லேஜ் லேடியாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்கான லேடி. கங்கை அமரன் சார் ஒரு இன்னோசென்ட் கேரக்டர். அவரை வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு டைரக்ட் பண்ற கேரக்டர். அவரை வந்து யாராவது சொன்னா அவங்க கூட சண்டை போடுற கேரக்டர், ஹஸ்பண்டுக்காக விட்டு கொடுக்காம சண்டை போடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு என்னோட நேச்சுரல் கேரக்டருக்கு கொஞ்சம் கிட்ட இருக்கு. ஸோ நல்லா வந்திருக்கு படம். நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
உங்க ஆடியன்ஸ் வந்து உங்களை எப்படி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க? சாஃப்டான ரோஜாவா இல்ல ரஃப்பான ரோஜாவா?
இதான் சுச்சுவேஷன் பொறுத்து. ஸோ ஃபேமிலி கூட இருக்கும்போது, ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும்போது சாஃப்டான ரோஜா தான். ஒரு தப்பான ஆளு ஒரு தப்பான வேலை செய்யும் போது என்னை வந்து அந்த செகண்ட் ஃபெரோஷியஸ் ரோஜாவை தான் பார்க்க முடியும். அது படத்துலயும் சரி, லைஃப்லயும் சரி.
மேம், உங்களோட பெஸ்ட் கிரிட்டிக் உங்க பசங்களா இல்ல சாரா ஆர்கே?
என்னோட பெரிய அண்ணா, எங்க பெரிய அண்ணா எப்பவுமே என்ன நான் பண்ற வேலையில என்ன மைனஸ் தேடி கண்டுபிடிச்சு சொல்லுவார். நான் சொன்னேன், ஏன்னா இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தா அது எதுவுமே தெரியலையா, இதுவே சொல். அந்த நல்ல விஷயங்கள் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்களை நீ பண்ணதுல எது தப்புன்னு நான் சொன்னா நீ கரெக்ட் பண்ணிப்பேன்னு சொல்லி அவர் எப்பவுமே கிரிட்டிக்கா தான் இருக்காரு. பெரிய அண்ணா குமாரசுவாமி ரெட்டி. ஸோ செல்வா எப்பவுமே எனக்கு பாசிட்டிவா சப்போர்ட்டிவா இருப்பாங்க.
மேம், இப்போ உள்ள நடிகைகள் நடிகர்கள் வந்து அந்த ப்ரொமோஷன்ஸ்லாம் வர மாட்றாங்க அப்படின்ற மாதிரி சார் கூட சொல்லியிருப்பார் நிறைய மேடைகள்ல.
ஓகே ஓகே
ஆனா நீங்க இப்போ கூட அரசியல் பாதையில போனா கூட நீங்க வந்து உட்காருங்க.
ஓகே.
இது எப்படி பாக்குறீங்க? இப்போ உள்ள நடிகர்கள் வர மாட்றாங்க அப்படின்னு.
நான் ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புறேன். ஏன்னா அப்புறம் வராதால இது தப்பா எடுத்துக்க கூடாது. இப்போ உங்களை நம்பி இவ்வளோ கோடிக்கணக்கு பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு படம் எடுக்கும்போது நீங்க நடிச்ச அந்த படம் எப்படி இருக்கு, உன் கேரக்டர் எப்படி இருக்கு, நீ எப்படி ஃபீல் பண்றங்கிறது சொல்லும்போது உன்னோட ஃபேன்ஸ் அண்ட் உன்னை நேசிக்கிறவங்க வந்து கண்டிப்பா அந்த படம் பார்க்க வருவாங்க. ஸோ உன்னை இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி படம் எடுக்கும்போது அந்த படம் சக்சஸ் பண்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த ப்ரொடியூசர் ஃபைனான்சியலாக ஸ்ட்ரென்தன் ஆகுறதுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி ஹீரோ ஹீரோயினுக்கு இருக்கு. ஸோ கண்டிப்பாக அவங்க வரணும். ஸோ எனக்கு சம்பளம் கொடுத்தாங்க, நான் நடிச்சுட்டு இதோட என் வேலை முடிஞ்சிச்சுன்னா அது தப்பு. ஏன்னா ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் தான் இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். டைரக்டர் எடுத்த படம் ஓடினாதான் நல்ல படம் வரும். நான் ஒரு படம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 150 to 200 technicians அது மேலே டிபெண்ட் ஆயிருப்பாங்க. ஸோ ஒரு ஹீரோனால இவ்வளோ பேர் வாழ்றாங்க. ஸோ அந்த ஹீரோ அந்த ஹீரோயின் ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
மேடம், ஒரு மேடையில் நேரு ஸ்டேடியம் நினைக்கிறேன், ஆர்கே செல்வமணி சார் சொன்னார், நானும் ரோஜா மேடமும் அவ்வளோ சண்டை போட்டோம், குங்குமம் கூட வந்துட்டு அதுக்கப்புறம் நான் முடிவு எடுத்துட்டேன், என்ன இருந்தாலும் சரண்டர் ஆயிரணும்னு, அதுலேருந்து எங்களுக்கு சண்டையே இல்லை அப்படின்னு.
அவர் எப்பவுமே சண்டை போட மாட்டார், நான் தான் சண்டை போடுவேன்.
உங்க சக்சஸ்
ஒய்ஃபு கிட்ட தோத்தா லைஃப்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ரஜினி சார் தான் கை தட்டினார் இருந்து அவ்வளவு. உங்களுடைய இந்த
சாருக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கோ வீட்டுல, அவ்வளவு கை நின்னுட்டு வேற கை தட்டின உடனே லதாமா இப்படி சொல்லுவாங்க. எனக்கு அந்த ஷார்ட் இப்ப கூட நான் ரீகலெக்ட் பண்ணும்போது என்னடா இவ்வளவு பிரச்சனை இருக்கு வீட்டுல, மேடம் எப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு.
விசில் அடிப்பாங்க.
அதுல வந்து தனுஷ் ஒரு க்ளோஸ்அப்பு, எல்லா ஹீரோஸ் எல்லாரோட க்ளோஸ்அப் வரும் அந்த ஷார்ட்ல. ஸோ உண்மையில நான் சொல்றேன், ஏன்னா இப்போ எல்லாமே விட்டுட்டு ஒரு ஹஸ்பண்டுக்காக அந்த வீட்டுக்குள்ள ஒரு பொண்ணு வருது, அவங்களோட இனிஷியல் மாத்திக்கிறாங்க, எல்லாமே மாத்திக்கிட்டு எல்லாமே ஹஸ்பண்ட் தான், ஹஸ்பண்ட் ஃபேமிலி தான் அவங்க ஃபேமிலி நினச்சி உள்ள வரும்போது, ஸோ அவங்கள வந்து ஜெயிக்க வச்ச என்ன தப்பு, வீட்டுக்குள்ள தானே. ஸோ அவங்க சந்தோஷமா இருந்தா 100% அந்த ஒய்ஃப் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது நீங்க வெளியே எல்லா விஷயத்திலும் நீங்க சண்டை போடாம ஜெயிக்கலாம். நீ வீட்டுலவே சண்டை போட்டுட்டே இருந்தா, நீ அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனோட வெளியே போனா எப்படி ஒரு பிளசண்டா ஒரு டெசிஷன் எடுக்க முடியும், எப்படி பிளசண்டா ஒரு வேலை செய்ய முடியும்? ஸோ எங்க ஹஸ்பண்ட் சொன்னது கரெக்டு தான், வீட்டுல சரிமா சாரிமா முடிஞ்சிச்சு 2 வார்த்தையில. ஸோ வெளியே நீங்க 100% சக்சஸ்ஃபுல் இருப்பாங்க.
பெரும்பாலும் எல்லாரும் மாறிட்டோம் மேடம், அப்படிதான் எல்லாருமே மாறிட்டோம்.
மாறிட்டீங்களா? சூப்பர்.
கம்பேக் கொடுக்கணும்னு நினைச்சப்போ ஒரு மாசான படத்துல கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல, நான் கம்பேக் கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. நான் இப்பதான் சொன்னேன்ல, திடீர்னு என் ஃப்ரெண்டு மூலியமா கேட்க சொன்னாங்க, அவங்க மேல ரெஸ்பெக்ட்ல தான் கதை கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் அது எனக்கு ஒரு டச் ஆயிடுச்சு எமோஷ்னலா. சார் நல்லா இருக்கு, பண்ணலாமேன்னு தோணிச்சு. நான் நடிக்கணும்னு நினைச்சா நான் ப்ரெஸ் மீட் வச்சு நான் நடிக்கிற கதை இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன் இல்ல, அந்த மாதிரி எப்பவுமே நினைச்சது இல்லை நான்.
மேடம், உங்க கூட நடிச்சவங்க இந்த சென்டிமெண்ட் என்ன சொல்றதுல சிரஞ்சீவி சார் சொன்னீங்க, அதுல எந்த ஆரஞ்சு விஜயகாந்த் சார், விஜய் வரைக்கும் உங்க கூட நடிச்சவங்க எல்லாரும் ஒரு அரசியலுக்கு வந்துட்டாங்க. நீங்களும் அரசியலுக்கு வந்துட்டீங்க. அந்த நடிகர்களுடைய அரசியல் இதை என்ன நினைக்கிறீங்க?
நான் எல்லாரோட முன்னாடி போயிட்டு அரசியலுக்கு. அது கூட எனக்கு சடனாக தான் வந்தது. நான் எப்பவுமே பொலிட்டிஷியன் ஆகணும்னு நினைக்கல, ஏன்னா எனக்கு பாலிடிக்ஸ் பற்றி அப்போ ஒன்றுமே தெரியாது. ஸோ அப்பாவோட ஃப்ரெண்டு வந்து எம்எல்ஏவா நின்னார், சத்தியவேடு, ஆந்திர பிரதேஷ். ஸோ அது வந்து தமிழ்நாடு ஆந்திர பார்டர். ஸோ அப்போ நான் தமிழ் தெலுங்குல ஹீரோயினாக ஒரு டாப் ஹீரோயினாக இருந்தேன். ஸோ பாப்பா வந்து எனக்கு பிரச்சாரம் பண்ண நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிச்சா எனக்கு மினிஸ்ட்ரி கொடுப்பாங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் சிவபிரசாத் சொன்ன உடனே அப்பா சொன்னாங்க, சரி ஒரு 2 days போயிட்டு வந்துடலாம். நாங்கள் சரி அப்பா எது சொன்னாலும் ஓகே, அப்பாக்காக ஜாலியாக போனோம் 2 days. So அங்கே நான் என்னோட கிரேஸ் க்ரௌடு வருது மீட்டிங்க்கு. அப்புறம் நான் வந்து அவங்க எழுதி கொடுத்தது அப்படியே தைரியமாக பேசினது. ஸோ அது எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. ஸோ அப்போது அவர் சிஎம்மாக இருந்தார் சந்திரபாபு நாயுடு. ஸோ செகண்ட் இது எலெக்ஷன் இது. ஸோ அந்த பொண்ணு தைரியமாக பேசுது, அந்த பொண்ணு வாய்ஸ்க்கு வந்து க்ரௌட் வந்து அட்ராக்ட் ஆகுறாங்க, கிளாப்ஸ் அடிக்கிறாங்க. அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஸ்டேட் ஃபுல்லாக கம்பைன்டு தெலுங்கு ஸ்டேட்டு.
பிரச்சாரம் பண்ணுவாங்களா கேட்க சொன்னாங்க. ஸோ அந்த ஏஜுக்கு வந்து ஒரு சிஎம் வந்து நம்மளை பாராட்டி நம்ம வாய்ஸ் நல்லா இருக்கு, நம்ம நல்லா பேசுறோம்னு சொல்லும்போது அது ஒரு தனி ஒரு ஃபீல் இல்லையா, ஒரு ப்ரௌட் மூமெண்ட். ஸோ கண்டிப்பாக பண்ணுறாரு. 28 டேஸ் அப்போ நான் பிரச்சாரம், 26 28 டேஸும் நான் பிரச்சாரம் பண்ணேன். அப்போ அவர் ஜெயிச்சு செகண்ட் டைம் சிஎம் ஆனார் சந்திரபாபு நாயுடு. எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் மினிஸ்டர் ஆனார். ஸோ அந்த மாதிரி பாலிட்டிக்ல தெரியாமல் நான் என்ட்ரு ஆயிருந்தேன். என்ட்ரு ஆனது அப்படியே கண்டினியூ ஆயிட்டேன். ஸோ தமிழ்நாட்டில் தான் பாலிடிக்ஸ் பண்ணோம், இல்லை ஆந்திராவில் தான் பண்ணணும்னு அன்னைக்கு நான் முடிவு எடுக்கல. பாலிடிக்ஸ்குள்ளே வரணும்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ எல்லாமே என் லைஃப்பில் நான் ஹீரோயின் ஆனது, பொலிட்டிஷியன் ஆனது எல்லாமே எனக்கு சடனாக ஒரு ஆக்சிடென்டலாக எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான்.
இந்த கேரக்டர் நான் பண்ணிருக்கலாமே அப்படின்னு நினைச்ச ஏதாவது ஒரு படங்கள் இருக்கா?
பழைய படம்னா நீலாம்பரி தான் சொல்ல முடியும், <laughs> வேற வேற இதுவே இல்லை. ஏன்னா ரம்யாக்கு அது லைஃப் கொடுத்த படம். அண்ட் ரம்யா கூட ரொம்ப போல்டா ரொம்ப ஸ்டைலிஷா பண்ணியிருக்காங்க.
ரீசெண்டான
ஒரு வில்லி கேரக்டரே அவ்வளோ ஸ்டைலிஷா ஹீரோக்கு ஈக்குவல், அதுவும் ரஜினி சாருக்கு ஈக்குவலா பண்றது வந்து ரொம்ப கஷ்டம். அவங்க வந்து நோ சான்ஸ், அது ரம்யா தான், வேற யாரும் பண்ண முடியாது. அந்த கேரக்டர் சூப்பரா பண்ணிருக்காங்க.
ரீசெண்ட் படங்கள்னா என்ன சொல்லுவீங்க?
ரீசெண்டா ஹீரோயினுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கிறது எதுவும் நான் பார்க்கல. தெலுங்குல வேணா வந்துச்சு, அனுஷ்கா பண்ணாங்க இல்லை அருந்ததி, அது கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அது தமிழ்ல கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன், அருந்ததி ஜேஜம்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு டாமினேட்டிவ் ரோல் பிடிக்கும்.
மேடம், நீங்கள் ஆந்திரா.
நான் முதல் சிரஞ்சீவி சார் பார்ட்டி வைக்கும்போது நான் தான் ஃபர்ஸ்ட் பேசினேன். பேசும்போது எல்லாரும் என்ன கேர் பண்ணலாம், இவங்க ஏதோ சொல்றாங்கன்னு அப்படி எடுத்து போட்டுட்டாங்க. ஆனால் நான் சொன்னேன், அவர் வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க, ரொம்ப சென்சிட்டிவான ஆள் சிரஞ்சீவி சார், ரொம்ப சென்சிட்டிவ். அவங்க வந்து அந்த பாலிடிக்ஸ்ல வந்தான்னா இறங்கி உழைப்பாளி மாதிரி வேலை செய்யணும். சினிமா ஹீரோன்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து ஒரு கடவுள் மாதிரி, ஒரு கிங் மாதிரி, எல்லாருமே எல்லாம் அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி வச்சா அவங்க வந்து உட்காந்துட்டு அது அந்த பவரோ இல்லை அந்த பேரோ அது அவங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். ஆனால் பாலிடிக்ஸ்ல அப்படி இல்லை. எவ்ரிடே எவ்ரி செகண்ட் நீங்க எடுக்கிற டெசிஷன் பொறுத்து தான் உங்க பார்ட்டி உங்களோட political வாழ்க்கை இருக்கும். ஸோ அதனால ஜனங்களை கூட அந்த டச் இல்லாம சிரஞ்சீவி சார் இருக்கிறதுனால அண்ட் எல்லாத்துக்குமே கீழே இருக்கிறவங்கள மேல டிபெண்ட் ஆனதுனால தான் அவரு பொலிட்டிக்கலா ஃபெயில்யூர் ஆனாரு. ஏன்னா எல்லாருமே ஒரு எம்ஜிஆர், ஜெயலலிதா, என்டிஆர் மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க சிரஞ்சீவை. ஏன்னா சிரஞ்சீவை வந்து யூத்து, லேடிஸ் எல்லாருமே விரும்பி பார்ப்பாங்க. அவங்கள வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துட்டு நிறைய பேர் சினிமாக்கு வந்திருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஈஸியா இருந்தது. அவங்க கரெக்டாக பிளான் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து அச்சீவ் பண்ணியிருப்பாரு. ஸோ அவங்க வந்து கீழே இருக்கிறவங்கள மேல டிபெண்ட் பண்றதுனாலும் பொறுமை இல்லாம இமீடியட்டா பார்ட்டி மெர்ஜ் பண்றதுனாலும் பொலிட்டிக்கலா ஃபெயில் ஆயிட்டார்.
கனவு கண்ணி அப்படின்னு நீங்க கூட இப்ப சொன்னீங்க. இந்த கனவு கண்ணி அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன் கேட்டீங்கன்னா ரோஜானா ரோஜா, ராதிகானா ராதிகா, இப்பவும் கேட்டா அதான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா,
ஆனா இப்போ 6 மாறுது. இது எப்படி பாக்குறீங்க?
அதனால தான் பொண்டாட்டி கூட மாத்திடுறாங்களே. இன்னைக்கு கல்யாணம் பண்றாங்க, நாளைக்கு டைவர்ஸ் பண்ணி மறுபடியும் கல்யாணம் பண்றாங்க. ஸோ அவங்களோட அந்த மென்டாலிட்டியே சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ ஹீரோயினா இருந்தாலும் இல்லை ஒய்ஃபா இருந்தாலும் எல்லாமே அவங்களுக்கு வந்து டெய்லி ஒரு புதுசா வேணும், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா வேணுங்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க இப்போ இருக்கிற ஜென்ரேஷன். அது கரெக்ட் இல்லை எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா எல்லாரும் படம் நம்ம ரசிக்கலாம், ஆனா நமக்குன்னு ஒரு ஹீரோயின் இல்லை ஒரு ஹீரோ. இப்போ எம்ஜிஆர் சார் ஃபேன்ஸ்னா அவங்க ஃபேன்ஸ் தான், சிவாஜி சார் ஃபேன்ஸ்னா அவங்களுக்கு தனி ஃபேன், அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லாம இப்படி அப்படின்னதுனால தான் இப்போ வந்து அந்த மாதிரி 100 நாள் 200 நாள் படம் ஓட மாட்டேங்குது. 2 டே 1 வீக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே டிவியில் வந்துடுது எல்லா படமே. ஸோ படம் எடுத்த ப்ரொடியூசர் என்ன ஆகணும், ஹீரோ டைரக்டர் என்ன ஆகுறது, அந்த மாதிரி பண்ண. ஸோ யூத்தோட மென்டாலிட்டி மாறணும்.
நீங்க
ஸோ
சினிமாவில் இருக்கும்போது நிறைய சோசியல் மீடியா இதெல்லாம் நிறைய கிண்டல் கேலி வரும். பாலிடிக்ஸ் வந்துட்டுனா இன்னும் ரொம்ப வரும். வருங்காலத்தில் இந்த மாதிரி பெண்கள் இதெல்லாம் சினிமாவுக்கு பாலிடிக்ஸ் வந்தால் எதை எதிர்கொள்ளணும், அவங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
சினிமா பாலிடிக்ஸ் வந்தா எது
நிறைய விமர்சனங்கள் வருது, நிறைய கிண்டல் வருது. நீங்க ஏஐல போட்டோ
இதுக்கு சினிமாலக்கு வரணும், இப்போ பாலிடிக்ஸ்ல வந்தாதான் இல்லை. வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு கூட நிறைய எதிர்ப்பு இருக்கு. நிறைய அவங்களையும் சோசியல் மீடியா மூலமா டார்ச்சர் பண்றவங்க இருக்காங்க. அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, பிளாக்மெயில் பண்றது இருக்கு. இது எல்லா ஃபீல்ட்ல இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா ஒரு விமன்னாவே ஒரு விளையாட்டு பொருட்கள் நினைக்கிறாங்க. அவங்க வீட்டுல இருக்கிற அவங்க சிஸ்டரோ அவங்க அம்மாவோ அவங்க ஒய்ஃப் மட்டும்தான் பெண்கள் அவங்களுக்கு. அடுத்தவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் விளையாட்டு பொருளா நினைக்கிறாங்க. அதனாலதான் இந்த மாதிரி ஒரு லேடிஸ் மேல அபியூஸ் பண்றது, ஹீரோயின்னா கேவலமா அவங்க அப்படின்னு சொல்றது, பொலிட்டிஷியனா அவங்க பத்தி தைரியமா இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அரசியல்வாதிகள் அப்படியே போலீஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ வர வர ரொம்ப இந்த மார்ஃபிங் போட்டோஸு அண்ட் பொய்யான ஒரு ஐடி வச்சுக்கிட்டு பொண்ணுங்களை வந்து ட்ராப் பண்றது, ஹராஸ் பண்றது, இது ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எது வரைக்கும் இருக்கணும், ஒரு நல்ல விஷயம் எஜுகேட் பண்றதுக்கு யூஸ் பண்ணணும். இல்லை ஒரு தப்பான விஷயம் நடக்கும்போது அது கேள்வி கேட்கறதுக்கு மட்டும்தான் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச், நீங்க என்ன வேணாலும் பேசலாம். ஆனா ஒருத்தர் லைஃப் ஸ்பாயில் பண்றதுக்கோ ஒருத்தர் லைஃப் வந்து ரூயின் பண்றதுக்கோ வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்ல மாட்டாங்க. அது வந்து ரொம்ப மோசமானது. ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இண்டஸ்ட்ரி பாலிடிக்ஸ் யாருக்காக வெயிட் பண்ணாது. இது வந்து ஒரு சிங்கம் மேல உட்காந்துட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, ரைட் மாதிரி தான். அந்நேரத்துக்கு யார் உட்கார்ந்தாங்களோ அவங்க போயிட்டே இருப்பாங்க. அவங்க டயர்டா இறங்குனா இன்னொருத்தர் ஏறி போயிட்டே இருப்பாங்க. ஸோ விஜய் சார் வர்றதுக்கு முன்னாடி Rajini sir, Kamal sir, Vijayakanth sir, Sathyaraj sir இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா விஜய், அஜித், நம்ம சூர்யா சார், இந்த மாதிரி கார்த்தி எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதுக்கு அடுத்த எப்பவுமே அந்த அடுத்த அடுத்தங்கிறது இருக்கும். பாலிடிக்ஸ்ல, சினிமால அது கண்டிப்பா அடுத்த அடுத்த வந்துட்டே இருக்கும். நம்ம இல்லைன்னா இன்னொருத்தர் அந்த பிளேஸ் ஃபுல்ஃபில் பண்ண போறாங்க, அவ்வளவுதான்.
மேடம், கடைசியா ஒரு கேள்வி.
நான் கேட்குறேன்.
நீங்க நான் கேளுங்க, lady கேளுங்க.
<laughs> Ladies first.
நீங்க சினிமாலேருந்து அரசியலுக்கு வந்திருக்கீங்க. சினிமாவில் வந்து நீங்க கேப்டன் பிரபாகரன் பார்த்துருப்பீங்க. பெரும்பாலான படத்தில் அரசியல்வாதிகள் மினிஸ்டரை தான் வில்லனா இதாக காமிக்கிறீங்க. நீங்க ஒரு மினிஸ்டர் ஆன பிறகு சினிமாவில இப்படி காமிக்கிறாங்க, உங்களுக்கு கோவம் வந்திருக்கா? ஒரு பர்டிகுலர் ஆர்கே செல்வமணி சாரே வச்சுக்கோங்க.
கேப்டன் பிரபாகர் வந்து நாங்க என்னை ஃபர்ஸ்ட் அந்த ஸ்க்ரீன் டெஸ்ட் பண்றதுக்கு கூப்பிடும்போது ஃபோட்டோ செக்ஷன் முடிஞ்சது. ஒரு 4-5 ட்ரெஸ்ல எனக்கு close up photos and videos எடுத்தாங்க. அப்புறம் இந்த டிக்கெட் கொடுத்தாங்க, நீங்க போய் இந்த படம் பாருங்க, இந்த டைரக்டர் பத்தி தெரியணும் இல்லை. எனக்கு அப்போ தமிழ் ஒன்றும் தெரியாது, ஆந்திரால வந்ததுனால. ஸோ தியேட்டர் போய் அந்த படம் பார்க்கும்போது இளையராஜா சார் பேரு பயங்கர கைத்தட்டல், அப்புறம் செல்வமணி சார் பேரு பயங்கர, ஓஹோ இவர் பெரிய டைரக்டர், ஓஹோ. அப்போதான் தெரிஞ்சது அவர். ஏன்னா அவரை பார்த்து அப்படியே ஒல்லியா இருப்பாரு, ரொம்ப சிம்பிளா ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருப்பார். ஸோ இவரே இவ்வளோ பெரிய படம் பண்ணாரான்னு ஒரு ஷாக்கிங் எனக்கு. ஆனா அந்த படத்துல பாத்தீங்கன்னா நீங்க செல்வா படம் எல்லாமே ஹீரோக்கு ஈக்குவலா வில்லன் இருப்பாரு. ஏன்னா வில்லன் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருப்பாங்களோ அப்பதான் ஹீரோயிசம் எலிவேட் ஆகும்னு சொல்லி அவர் சொல்லிட்டே இருப்பாரு. இங்க பொலிட்டிஷியன் மட்டும் இல்ல, சினிமால போலீஸ் கூட எப்பவுமே ஒரு ஃப்ராடாகவும் சீட்டிங் பர்சனாகவும் காட்டுறாங்க. ஸோ அதுக்கு அவங்களே ஃபீல் பண்ணல, நம்ம ஏன் ஃபீல் பண்ணோம்? ஸோ நான் வந்து பியூர் பொலிட்டிஷியன் கிடையாது, ஆர்டிஸ்ட்ல இருந்து கன்வெர்ட் ஆன ஒரு பொலிட்டிஷியன். ஸோ அதனால பொலிட்டிஷியன் திட்டினா எனக்கு வந்து நான் அதை எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து சின்சியரா ஒரு என்ன நேசிச்ச ஜனங்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினச்சேன். அதுக்கு பாலிடிக்ஸ்ல எனக்கு வாய்ப்பு வந்ததுனால வந்திருக்கு, நான் தேடி போகல. ஸோ நான் உள்ளே போகும்போது எனக்கு ஒரு மினிஸ்ட்ரி ஒரு கவர்மெண்ட் இருக்கும்போது வந்ததுனால நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சது. ஸோ என்னோட ட்ரீம் நான் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன், ஜனங்களுக்கு சர்வீஸ் பண்ணும். அது பொலிட்டிக்கல்னால தான் நிறைய பேருக்கு பண்ண முடியும், பெரிய ரேஞ்சில் பண்ண முடியும்னு நினச்சேன். அது சக்ஸஸ்ஃபுல்லாக நான் எனக்கு ஃபீல் பண்ணுறேன். நான் பொலிட்டிஷியன் ஆனதுக்கு நான் சாதிச்சிருக்கு சொல்லி நான் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். அதனால யாரையோ திட்டினது நான் ஏன் எதுக்கு எடுக்கணும், நான் என்னன்னு எனக்கு தெரியும் இல்லையா?
மேம், இப்போலாம்.